படிக்க லாய்க்கு இல்ல, நீங்க எல்லாம் மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொன்னா தயவு செய்து அவங்க நம்பாதீங்க. மாடு மேய்க்கிறதுக்கு தான் அறிவு வேணும். ஆனா மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு மாடு நொண்டுது, ஒரு மாட்டுக்கு முடியல, அந்த மாடு மேய்தா மேயலையா அசை போடுறத வச்சு, அதனுடைய வாயோட்டத்தை வச்சு, கண்ணோட்டத்தை வச்சு, காது அசைவை வச்சு, உடல் சிலிப்ப சிலிர்ப்பை வச்சு, கால் எடுத்து வைக்கிற எட்டை வச்சு, அவ்வளவு விஷயம் இருக்கு ஒரு மாடை பராமரி பராமரிக்கிறதுல. மூணு தலைமுறைக்கு மேல அந்த கிடைமாடுன்றதை பார்த்தாச்சு. நம்ம ஒரு பேராசிரியர் சங்குமணி அப்படின்னு நம்மள சொல்றதை விட கீதாரி மகன் சங்குமணின்றதை நம்மளது உயரத்துல தூக்கி கொண்டு வைக்கும். பல்லாயிரம் வருடமா வெறும் ஈரத்தை மட்டுமே பாத்துக்கிற அந்த மெரினா கடற்கரை ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் தமிழர்களுடைய வீரத்தையும் பார்த்துச்சு. எது அகிம்சையும் எங்களுக்கு தெரியும், அருவா எடுக்கவும் தெரியும்டாண்டு நின்று போராடி களமாடி ஜெயிச்சோம். இந்த பெருமையை என்னைக்கு விட்டுறக்கூடாது அப்படின்றது எங்களுடையது. ஒரு மாடை நீங்க கட்டி தழுவுறீங்க அப்படின்னா கிடையில ஒரு மாடு பிடிக்கக்கூடியதை தான் நீங்க ஜல்லிக்கட்டுலயே ஏறுதழுவுதல்னு பேர் வைக்கிறீங்க. அதான் வெளிவரட்டினுடைய அடித்தளமே. அதான் காடுகள் காடுகளை மேயக்கூடிய மாடுகளை நீங்க கட்டி பிடிக்கிறீங்க, விரட்டி பிடிக்கிறீங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பாரம்பரியமா வீட்டுல வளர்த்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு காட்டுல மேய்ஞ்சது இன்னைக்கு வீட்டுல வளர்த்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. பாரம்பரிய இன்னைக்கு ஜல்லிக்கட்டு ரேக்லா எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளம் இந்த கிடையினுடைய எல்லா பேரும். தயவு செய்து சொல்றேன், எல்லா பேரும் படிங்க.
படிப்புதான்.
படிப்பு தான் ஒரு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாத்தும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம என்னதான் பாரம்பரியமா மாடு வச்சிருந்தாலும் ஒரு வாத்தியாருன்ற பேருக்கு தான் நம்மளுக்கு மதிப்பு கிடைக்குது. மாடு மேய்க்கிறவன் இருக்காது, வாத்தியாருன்ற பேருக்கு மதிப்பு கிடைக்குது. ஆனா அதையும் விட்டுறாதீங்க, இதையும் விட்டுறாதீங்க.